பார்த்தீங்கன்னா சிவபெருமான் அந்த ருத்ர பாகம் மட்டும்தான் நமக்கு மேலே தெரியுது. கிட்டத்தட்ட ஒரு அடி அந்த சுற்று இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு ருத்ரபாகம் மன்னர் காலத்தில் செய்யப்பட்ட பழமையான ஒரு லிங்கம். ஆனால் என்ன ஒரு வருத்தம் பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு வெட்ட வெளி சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு வெட்ட வெளியில் கிட்டத்தட்ட ஒரு காட்டுக்குள்ளே தான் இது இருக்குது. எந்த வித மேல் கூரை கூட கிடையாது. வெயில்லையும் மழையிலையும் லிங்கமும் சரி நந்தியும் சரி இந்த வெயில்லையும் மழையிலையும் தான் இருக்குது. தமிழுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கம். லிங்கத்தை தேடிய பயணங்கள்ல நாம 10 நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் களத்தூர் அப்படின்ற கிராமத்துல பயணப்பட்டு ஒரு லிங்கத்தை கண்டுபிடிச்சோம். லிங்கேஸ்வரர் என்ற திருநாமத்துல அழைக்கப்படுற இந்த லிங்கத்துக்கும் இங்க இருக்கிற நந்திக்கும் பக்கத்துல இருக்கிற பெருமாள் சிலைக்கும் வைஷ்ணவி தேவி சிலைக்கும் ஒரு கோவில் எழுப்பப்படணும். ஏன்னா எந்தவித மேற்கூரைகளும் இல்லாம வெயில்லையும் மழையிலையும் இந்த சிலைகள் இங்க உள்ள லிங்கம் வந்து காயுதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதனால நம்ம என்ன பண்ணோம்னா நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாத்துலேயுமே உதவி கேட்டிருந்தோம். சிவகுமார் என்பவர் தான் அந்த ஊர்க்காரர். அவர் மூலம் வந்து உதவி கேட்டிருந்தோம். இந்த உதவிக்கு பலனா மக்கள் நீங்கள் எல்லாருமே நிறைய உதவிகள், சொல்ல போனா ஒரு மலை போல உதவிகளை குவிச்சிட்டீங்கன்னே சொல்லலாம். அவ்வளவு உதவிகள் வந்து இந்த கோவிலுக்கு வந்து இப்போ இந்த 17/3/2024 அன்று இந்த கோவில் திருப்பணி ஒன்று நடந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நீங்க முழுமையா பார்க்க போறீங்க. நிறைய பேர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தா, பழைய லிங்கம் என்னாச்சு, லிங்கம் புதுசா தெரியுது, ஏன் புது லிங்கம் பிரதிஷ்டை பண்ணிருக்கீங்க, பழைய லிங்கத்தை ஏன் பிரதிஷ்டை பண்ணல அப்படின்னு கேட்டீங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய லிங்கத்துல வந்து அந்த ருத்ரபாகம் மேல இருக்கிற பானம் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 அடி உயரத்துல தான் நமக்கு கிடைச்சிச்சு, வேற ஆவுடை எதுவும் கிடைக்கல. அதே வேளையில இந்த பானம் பார்த்தீங்கன்னா 2 அடி உயரத்துல வெட்டப்பட்ட நிலையில இருக்குது. அதாவது பாதியா உடஞ்சிருச்சு. அதனாலதான் அந்த பானத்தை மறுபடியும் நாம வந்து பிரதிஷ்டை பண்ணக்கூடாது. அதுக்காக என்ன பண்ணிருக்கோம்னா அந்த பானத்தை வந்து இந்த கோவிலோட பக்கவாட்டிலே வச்சிருக்கிறோம். அதுக்காக தான் புது லிங்கம், அதாவது புது ஆவுடை, புது பானம் வாங்கி நாம வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். சிவலிங்கம் மட்டும்தான் புதிய லிங்கத்தை நாம பிரதிஷ்டை பண்ணோம். அவருக்கு முன்னாடி இருக்கிற நந்தி பெருமான் பார்த்தீங்கன்னா அந்த பழங்கால நந்தியவே நாம மறுபடியும் பிரதிஷ்டை பண்ணியாச்சு. இது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நந்தி மேல எந்தவித சேதாரமும் இல்லாத காரணத்தினால நாம பழமையான நந்தியவே சிவபெருமான் முன்னாடி பிரதிஷ்டை பண்ணிட்டோம். நீங்க இப்ப போய் பார்த்தா கூட உங்களுக்கே தெரியும், அந்த பழங்கால நந்தி தான் இப்போ சிவபெருமான் முன்னாடி இருக்கு. களத்தூர் கிராமத்துல நடந்த இந்த திருப்பணிக்கு நாம வந்து ஒரு அழைப்பு விடுத்திருந்தோம். அதாவது நமது சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேரை வந்து நீங்க வரணும் அப்படின்னு பொதுவா வந்து நாம ஒரு அழைப்பு விடுத்திருந்தோம் எல்லாருக்கும். இந்த அழைப்புக்கு மதிப்பளித்து நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர்ல நிறைய பேர் நிறைய மாவட்டங்கள்ல இருந்து, தூத்துக்குடி, மதுரை, விருதுநகர், இந்த மாதிரி நிறைய மாவட்டங்கள்ல இருந்து களத்தூர் கிராமத்துக்கு வந்திருந்தாங்க. இங்க இருந்து வந்தது மட்டும் இல்லாம நிறைய திருப்பணிகள்ல ஈடுபட்டிருந்தாங்க. செங்கலை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு கல்லை நகற்றுறதா இருந்தாலும் சரி, லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணும்போது உதவி பண்றதா இருந்தாலும் சரி, நந்திய பெருமானை பிரதிஷ்டை பண்ணும்போது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு அவங்களோட முடிந்த அளவு உதவியை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. மேலும் இரவு 10 மணி வரைக்கும் களத்தூர் கிராமத்திலே இருந்து இந்த விழாவை சிறப்பித்தாங்க. இதுல சில பேரை மட்டும் நாம காணொலியில பேசுனாங்க. அதை நான் உங்க பார்வைக்கு காட்டுறேன், நீங்களே பாருங்க. நம்ம களத்தூர் கிராமத்தில் இந்த லிங்கேஸ்வரர் ஆலயத்தில் வந்து இன்னைக்கு திருப்பணி நடந்திருக்கு. இந்த திருப்பணிக்கு பார்த்தீங்கன்னா நமது ஃபாலோவர்ஸ் அவர் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்காங்க. அவர் என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுக்குரிய அந்த அந்த அவருக்குன்னே உரித்தான ஒரு மரம், அந்த வில்வ மரத்தை வந்து அவர் கொண்டு வந்திருக்காங்க.
மகாவில்வம்.
அவங்களே ஒரு ரெண்டு வார்த்தை பேசணும்னு ஆசைப்பட்றேன். சார், உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க.
ஐயா ஓம் நம சிவாய. எல்லா சிவபக்தர்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம். நான் என் பேர் அருள் செல்வம். நான் தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கிறேன். ஐயா வந்து காணொலியை நான் பார்த்தேன், இந்த இடத்தோட இது. அப்போ அவங்க பூசாரிக்கு அவங்க சிவசங்கருக்கு நான் ஃபோன் பண்ணி பேசும்போது, வாங்க இந்த மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து திருப்பணி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் வந்து தூத்துக்குடியிலேருந்து சும்மா வராமல் மகாவில்வம் வந்து நான் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இதுக்கு முன்னாடி நான் மகாவில்வம் தேடி நான் அலைஞ்சிருக்கேன், எனக்கு கிடைக்கவே இல்லை பார்த்துக்கோங்க. ஆனால் நேற்று வந்து ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் போய் நான் கேட்டேன், உடனே கிடச்சிட்டு. அந்த சிவன் வந்து எனக்கு ரொம்ப ஆசீர்வாதம் பண்ணியிருக்கிறாரு. அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் உலக மக்கள் எல்லாரும் பெறணும். ஓம் நம சிவாய.
கண்ணன் மதுரை மாவட்டத்திலேருந்து மதுரையிலேருந்து வந்திருக்காரு. அவரும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையிலேருந்து இந்த திருப்பணிக்கு நிறைய வேலைகள் வந்து அவர் செஞ்சார். நாங்கள் அதை எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே தான் இருந்தோம். அண்ணன் வந்து ஒரு 2 வார்த்தை அவரோட வாயால் பேசணும்னு ஆசைப்பட்றேன்.
ஓம் நம சிவாய. நண்பர்களுக்கு வணக்கம். இந்த களத்தூர் கிராமத்தில் உள்ள அந்த சிவாலயத்துக்கு திருப்பணி செய்கிறதுக்கு எதாச்சியாக ஒரு வாரத்துக்கு முன்னாடி Ariyatha Aalayangal யூடியூப் சேனலை பார்க்கும்பொழுது அதில் தகவல் தெரிஞ்சது. என்னோடய முழு ஈடுபாட்டில் புறப்பட்டு வந்தோம். ஆனால் நான் நினச்சதுக்கு மேலே, எதிர்பார்ப்புக்கு மேலவே நல்லபடியாக சிறப்பாக இவங்க அரண்பணி அறக்கட்டளை மூலமாக Ariyatha Aalayangal சேனலை தொடர்பு கொண்டு அவங்க திருப்பணி செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. அதே சமயம் ஊர் மக்களோட ஒத்துழைப்போடும் சீரும் சிறப்புமாக அழகாக அற்புதமாக வந்து இந்த ஐயாவை இந்த இடத்துல உட்கார வச்சுருக்கிறோம். ரொம்ப எதிர்பார்த்ததுக்கு மேலே மன நிறைவு, ரொம்ப சந்தோஷம். இதுக்கு முக்கியமான காரணங்கள் நம்மளோட ஈடுபாட்டிற்கு மேலே நம்மளோட அரண்பணி அறக்கட்டளைக்கு ஒரு நன்றி சொல்லணும். அதே சமயம் Ariyatha Aalayangal தான் இதுக்கு பெரிய ஒரு மீடியாவாக இருந்திருக்கு. இவங்களோட மூலியமாக தான் எல்லாமே நடந்திருக்கும் போது ரொம்ப சந்தோஷம். இந்த போல் நம்ம சமுதாயத்துக்கும் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கும் நம்ம கலாச்சாரம் பாதுகாக்கப்படுறதுக்கும் இந்த மாதிரி ஒரு நல்ல சேனல்கள் மூலயமா நல்லது நடந்தால் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இதை நான் வந்து மனப்பூர்வமாக வேண்டி விரும்பி வரவேற்கிறேன். எல்லோருக்கும் நன்றி. நம சிவாய.
விருதுநகர்லேருந்து பிரகாஷ் அப்படின்றவங்க வந்திருக்காங்க. காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மதியத்துலேருந்து இப்போ சாயந்தரம் வரம் பார்த்தீங்கன்னா முழுவதும் திருப்பணி அந்த உதவி பண்ணது அண்ணன் ஒரு பகுதியாக இருந்திருக்காரு. அவர் ஒரு 2 வார்த்தை பேசணும்னு ஆசைப்பட்றேன்.
Ariyatha Aalayangal அப்படின்ற யூடியூப் சேனலை நான் தொடர்ந்து பார்த்துட்டு வர்றேன். சாரோட காணொலியை பார்த்து பார்த்து ஒவ்வொரு இடமா நாங்கள் வந்து வீக்கெண்டில் போய் நேரடியாக விசிட் பண்ணி ஒவ்வொரு இடத்தையும் பார்த்துட்டு வருவோம். அப்படி நாங்கள் இந்த வாரம் பிளான் பண்ணது வந்து இந்த களத்தூர் கிராமத்தில் இருக்கிற இந்த சிவன் ஆலயத்துக்கு தான். 1200 ஆண்டு பழமையான சிலை இருக்குன்னு சொல்லி சொன்ன உடனே பேப்பர்லேயும் பார்த்தேன், சாரோட காணொலியிலையும் பார்த்தேன். பார்த்துட்டு வரலாற்றை தேடி தான் வந்தேன். இங்கே எனக்கு திருப்பணி செய்யக்கூடிய பாக்கியம் கிடச்சிருக்கு. அதுக்கு நான் இந்த யூடியூப் சேனலுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். வரலாற்றை தேடி வந்த ஒரு இடத்துல ஒரு இறைவனுக்கு திருப்பணி ஆட்டினதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். திருப்பணி செய்கிறது இறைவனுக்கு செய்யக்கூடிய தொண்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு நான் ரொம்ப இறைவனுக்கும் இந்த யூடியூப் சேனலுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
நமது நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். அவங்க பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்திருக்காங்கன்னா மல்லாங்கிணறுலேருந்து வந்திருக்காங்க. வந்து காலையிலேருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட மணி பார்த்தீங்கன்னா இப்போ 5 மணி. காலையில் ஒரு 9 மணிக்கு வந்தவங்க 5 மணி வரைக்கும் தொடர்ச்சியாக களப்பணி பண்ணியிருக்காங்க கோவிலுக்காக. அவங்களே அவங்கள அறிமுகப்படுத்திக்கிடுவாங்க, 2 வார்த்தை சொல்லுவாங்க.
வணக்கம்ண்ணே. மல்லாங்கநகர், விருதுநகர் மாவட்டத்தில் மல்லாங்கநகர்லேருந்து வர்றோண்ணே. அண்ணனோட Ariyatha Aalayangal வந்து நிறையா விஷயங்கள் வந்து யாருக்கும் தெரியாத சில பாழடைந்த கோயில்களை எடுத்து நல்லா பண்ணிகிட்ருக்காரு அண்ணே. அண்ணனோட நாங்கள் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அதில் பார்த்ததுல நமக்கும் சிவாலயங்கள் மேலே, பழைய கோயில்கள் மேலே ஈடுபாடு அதிகம். அப்படி பார்த்துட்டு இருக்கும் பட்சத்தில் அண்ணன் வந்து இந்த மாதிரி களத்தூரில் ஒரு சாமி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னவும் நான் காலையில் கிளம்பி வந்தோம். கோவை அரண்பணி அறக்கட்டளையும் இந்த ஊரில் சிவகுமார்னு சொல்லி அடியார் ஒருத்தரும் நல்லா ஏற்பாடுகள் பண்ணி லிங்கத்தை வெளியில் எடுத்து நல்லபடியாக புது லிங்கம் பிரதிஷ்டை பண்ணி நல்லபடியாக பண்ணியிருக்காங்க சிவா. இது இவங்களுக்கு சிவகுமாருக்கும் கோவை அரண்பணி அறக்கட்டளைக்கும் அன்னை அறியாத ஆலயங்களுக்கும் பல கோடி மடங்கு இவங்க புண்ணியங்களை சேர்த்ததாக கருதுனேன் சிவா. இவங்களுடைய 21 தலைமுறை பாவமும் தீர்ந்து போகுன்றது என்னுடைய நம்பிக்கையாக இருக்குது சிவா. இது வந்து அண்ணனுக்கு வந்து பெரிய பாக்கியம். அண்ணே ரொம்ப நன்றிண்ணே. நான் உங்களை நீங்கள் இன்னமும் நிறையா விஷயங்கள் நிறையா பண்ணணும்ண்ணே நல்லபடியாக. நன்றி. சிவாய நம, சிவாய நம.
அண்ணா நீங்கள் ரெண்டு வார்த்தை பேசுங்க. அண்ணா பேசுங்க. பேசுங்க.
தம்பி பேசுவார்.
சரி சரி. அழைப்பை ஏற்று களத்தூர் கிராமத்துக்கு இந்த திருப்பணிக்கு வந்த சொந்தங்களுக்கும் சரி, அதே வேளையில் அவங்க வீட்டில் இருந்து நாங்கள் சொன்ன வார்த்தைக்காக நிறைய உதவிகள், பண உதவிகள் செய்த நல்ல உள்ளங்களுக்கும் சரி, அறியாத ஆலயங்களின் நெஞ்சார்ந்த நன்றிகள். உங்கள் பாதம் தொட்டு எங்களோட மனமுகந்த நன்றிகளை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
நம்ம திருச்சிற்றம்பலம் கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலமா விருதுநகர் மாவட்டம் வத்திராயிருப்பு வட்டம் களத்தூர் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல முற்கால பாண்டியர்கள் காலத்தை சார்ந்த ஒரு சிவலிங்கம் மட்டும் வெட்ட வெளியில இருக்கிறதாகவும், அதனைத் தொடர்ந்து ஒரு நந்தியம்பெருமானும் வெட்ட வெளியில் இருக்கிறதா கோவை அரண்பணி அறக்கட்டளைக்கு Ariyatha Aalayangal அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வழியாகவும் இன்ஸ்டாகிராம் பேஜ் வழியாகவும் எங்களுக்கு தகவல் கிடைக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் இங்கே வந்து பார்த்துக்கிட்டோம்னா அந்த சிவலிங்கத்தினுடைய தலைப்பகுதி ருத்ரபாகம், அதாவது சிவலிங்கத்துக்கு 3 பாகம் உண்டு. விஷ்ணு பாகம், பிரம்ம பாகம், விஷ்ணு பாகம், ருத்ரபாகம் சொல்லிட்டு 3 பாகம் இருக்குது. அந்த பிரம்ம பாகம்ன்றது கீழையும் விஷ்ணு பாகம் அடுத்தும் அதுக்கு மேலே இருக்கிறது ருத்ரபாகம்ன்ற அமைப்பு இருக்கிறது. அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த ருத்ரபாகம் தான் கம்ப்ளீட்டாக முறிஞ்சு விழுந்திருந்தது. இந்த இடத்துல எல்லாமே மிகப்பெரிய ஆலயங்கள் இருந்து அதுக்கடுத்து பராமரிப்பு இல்லாமையும் அதனைத் தொடர்ந்து படையெடுப்புகள், மக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லாத காரணத்தில் இந்த ஆலயங்கள் இப்படி அழிந்து பெற்றிருந்தது. அப்புறம் இந்த ஊருக்கு வழிபாடு வேணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல நந்தியம்பெருமான் இருக்கு, அந்த பழமையான நந்தியம்பெருமான். இந்த சிவலிங்க திருமேனி பயன்படுத்த முடியாது அப்படின்னு இருக்கிறதுக்காக ஊர் மக்களோட இணைஞ்சு அதே அளவு இருக்கக்கூடிய ஒரு சிவலிங்க திருமேனி பானமும் ஆவுடையும் சேர்ந்து கோவை அரண்பணி அறக்கட்டளை மற்றும் உள்ளூரில் இருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் மூலமாக இணைஞ்சு அதை சேவிச்சு கொண்டு வந்தோம். அதனை அடுத்து இங்கே இருக்கக்கூடிய சுவாமி வெட்ட வெளியில் இருக்கிறார் அப்படின்னு இருக்கிறதுனால 21க்கு 17 அப்படின்னு இருக்கக்கூடிய அளவில் ஒரு மேற்கூரை அமைச்சு கொடுத்துருக்கிறோம். இதனைத் தொடர்ந்து வழிபாடு தொடர்ச்சியாக நல்லா வந்துட்டு இருக்கும் பட்சத்தில் இதனைத் தொடர்ந்து ஓராண்டு கழிச்சு இதை ஒரு பெரிய ஆலயமாக திருப்பணி பண்ண ஊர் மக்களோட இணைஞ்சு போன்ற தகவலை தெரிவிச்சுக்கிறோம். என்னுடைய பெயர், அடியன் பெயர் சிவசங்கர், திண்டுக்கல். கோவை அரண்பணி அறக்கட்டளை மூலமாக வெட்டவெளியில் இருக்கக்கூடிய சிவலிங்கங்களை வந்து திருப்பணி செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுவரை கிட்டத்தட்ட 175 திருமேனிகள் இதே போல வெட்டவெளி இருக்கக்கூடிய சிவலிங்க திருமேனிகளை எடுத்து ஊர் மக்கள்கிட்ட வழிபாட்டு வச்சிருக்கிறோம்.
மாலை சின்ன மாலை, ரெண்டு மாலை.
இதனைத் தொடர்ந்து இது போல வெட்டவெளியில் இருக்கக்கூடிய சிவலிங்க திருமேனிகள் மேற்கூரை அமைச்சும் அதனைத் தொடர்ந்து இருக்கிற கோவில்களை செங்கற்கோவிலாகவும் கற்கோவில்களாகவும் கட்டக்கூடிய பணியும் செஞ்சு வந்திருக்கிறோம் தகவலை தெரிவிச்சுக்கிறோம். சிவாய நம.
நிகழ்ச்சி நிரலை நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். காலை ஒரு 10 மணி அளவில் வந்து பெரம்பலூர்ல இருந்து லிங்க திருமேனி வந்து களத்தூர் கிராமத்துக்கு வரவழைக்கப்பட்டது. களத்தூர் கிராமத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா களத்தூர் கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கிற வழிவிடு முருகன் கோவிலில் வச்சு லிங்க திருமேனிக்கு வந்து பூஜைகள் நடைபெற்றது. அதாவது சிறந்த முறையில் பிரதிஷ்டை நடக்கணும் அப்படின்றதுக்காக பூஜை நடைபெற்றது. பிறகு களத்தூர் கிராமத்துக்கு லிங்க திருமேனி எடுத்து வரப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 4 மணிலேருந்து ஒரு 6 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா லிங்க திருமேனியும் சரி நந்தியும் சரி பிரதிஷ்டை பண்ணப்பட்டது. இந்த இடைப்பட்ட இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மேலே ஷெட் அமைக்கிறது, அதே நேரத்தில் உள்ள கட்டுமானம் பண்ணுறது, இந்த வேலைகள்லாம் தொடர்ச்சியாக நடைபெற்றது. மதியம் வந்து எல்லாருக்கும் வந்து அன்னதானம் சிறந்த முறையில் வழங்கப்பட்டது. இரவு ஒரு 7 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பூஜைகள் நடைபெற்று சிவபெருமானுக்கும் நந்திய பெருமானுக்கும் அபிஷேகம் நடைபெற்று சிறந்த முறையில் வந்து இந்த இந்த திருப்பணி வந்து நிறைவடைந்தது. இதுதான் வந்து சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த களத்தூர் கிராமத்தில் நடந்த இந்த திருப்பணி நிகழ்ச்சியோட ஒரு நிகழ்ச்சி நிரல்.
ஓம் நம சிவாய.
போற்றி போற்றி. பொங்கரவானின் பாதம் போற்றி போற்றி. புண்ணியனின் பாதம் போற்றி போற்றி. அங்கமலத்தாயரோடு மாலும் காணா அடலூரனின் பாதம் போற்றி போற்றி.
பொன்மணி சூடி சுடர்ந்திடும் லிங்கம், தன்னிலை நாகம் அணிந்திடும் லிங்கம், தர்ஷனில் யாகம் வீட்டிய லிங்கம், நானும் வணங்கும் சதாசிவலிங்கம். குங்கும சந்தனம் பூசிய லிங்கம், பங்கஜ மாலையை சூடிய லிங்கம்.
இப்படி ஒரு பழமையான, கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகள் பழமையான லிங்கம் நந்தி மீட்கப்பட்டு இன்னைக்கு இந்த களத்தூர் கிராமத்தில் ஒரு கோவிலாக உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் Ariyatha Aalayangal ஃபாலோவர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் மற்றும் மக்களாகிய நீங்கள் தான். ஏன்னா நீங்கள் பண்ண நிறைய ஷேர், இந்த விஷயங்கள் வந்து நிறைய இடங்களில் பரவப்பட்டு தான் இந்த கோவிலுக்கு நிறைய திருப்பணிகள் செய்ய நிறைய பேர் வந்து முன் வந்தாங்க. அதே வேளையில் கோவை அரண்பணி அறக்கட்டளை பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து ஷெட் அமைத்து லிங்க திருமணிக்கு வந்து அந்த ஆவுடை வந்து வழங்கியிருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் பண்ணுன இந்த ஷேர்களால் மட்டும்தான் நடந்துச்சு.
இது மாதிரி நிறைய கோவில்கள், நிறைய லிங்கங்கள் இன்னமும் அழியக்கூடிய நிலையில போய்கிட்டு இருக்குது. அந்த இடங்களெல்லாம் நம்ம மீட்டெடுக்கணும். அதுக்கு உங்கள் உதவி நிச்சயம் தேவை. அந்த இடங்கள் எங்கே இருந்தால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. முடிந்த அளவு பயணம் செய்து அதை மீட்டு எடுப்போம். நம்மளோட பயணம் வந்து தொடர்ந்து நடைபெறும்னு நான் நம்புகிறேன். இந்த காணொலியை நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க, தெரியப்படுத்துங்க. இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு, ஒரு ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடந்திருக்குன்னு தெரியப்படுத்துங்க. அதே வேளையில விருதுநகர் மாவட்ட மக்கள் நிறைய பேர் இந்த ஊருக்கு போங்க. ஊருக்கு போய் இந்த இந்த கோவிலுக்கு நீங்கள் போங்க. அப்படி போகும் பட்சத்துல தான் இந்த கோவிலோட கவனம் வந்து நிறைய பேரோட அந்த பார்வைக்கு விழும். குறிப்பாக அரசாங்க பார்வைக்கு விழும். இந்த கோவிலுக்கு ஏதாவது சில நல்ல உதவிகள் அந்த மாதிரிலாம் நிகழக்கூடும். அதனால இந்த காணொலியை நிறைய பேருக்கு ஷேர் படுத்துங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து இது மாதிரி வேற ஒரு நல்ல காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயாவிற்கான நல்ல ஒரு ஆலயம் வந்து எழுப்ப வேண்டும் என்பது நம்ம அடியார்கள் அனைவருடைய ஆசையும் உங்களுடைய ஆசையும் அதாக தான் இருக்கும். அதுபோன்று நல்லபடியாக ஆலயம் வந்து நிறுவ வேண்டும். அதற்கு அனைவரும் இதுபோன்று என்றென்றும் ஒத்துழைத்து உதவி புரிய வேண்டும் என்பதை என்னுடைய வேண்டுகோளாக வைக்கின்றேன். எனக்கு உதவி செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி. நமசிவாய, நமசிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நமசிவாய.